பின்ன
ஏன் ஒரு பொண்ணு பொண்ணா இருப்பா, என்ன என்ன இப்படி பண்ற?
நான் பொண்ணே இல்லை, நான் பொண்ணே இல்லை, என்ன பண்ணுவ?
ஏன் ரவுடி மாதிரி பண்ற? அது எனக்கு தெரியும் நீ இல்லன்ட்டு. ஏமாத்தான் கல்யாணம் பண்ணீங்க.
இது பாரு, இந்த மாதிரி பேசின்னு திரிஞ்ச பேசுறதுக்கு வந்து வாய் இருக்காது.
radha இங்க பாரு, நல்லபடியா சொல்றேன், வேற போயிட்டு வா போ. அதுவும் இன்னைக்கு வந்து தைப்பூசமா இன்னைக்கு, போ.
என்ன எதுக்கு நீ வாண்டடா துரத்திட்டு இருக்க?
அங்க போயிட்டு ஒரு 7 மணி நேரம் லைன்ல நிப்பா, போ அங்க போயிட்டு வா போ, நல்லபடியா போ. அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லு. நான் போல கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு திருத்தணிக்கு போறேன்னு சொன்னீங்க, போல?
நான் எங்கேயும் போல, நான் இங்க இருக்கிற முருகர் கோயிலை கும்பிட்டுக்கிறேன்.
ஏன் இங்க இருக்கிற முருகன் கோயில் கும்பிட்டுக்கிறியா?
ஆமா.
ஏ லூசு, ஆறுபடை வீடுன்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? திருத்தணி போப்பா, முருகனுடைய ஆறுபடை வீடு இல்ல, அது ஒரு படை வீடு. அது இப்படி ஆறுபடை வீட்டுல நம்மளுடைய பாதங்கள் பட்டா அது அவ்வளவு புண்ணியம். சூரசம்மாரம் பண்ண இடம், வள்ளி தெய்வானையை திருமணம் பண்ண இடமா, வள்ளியை திருமணம் பண்ணாரு. அது மாதிரி அப்பனுக்கு புத்தி சொன்ன இடம், இந்த மாதிரி நிறைய இருக்கு. அவர் ஆண்டியா நின்ன இடம், அதே இடத்துல ராஜாலங்காரத்துல நின்ன பழனி இருக்கு. நிறைய கோயில்லாம் போயிட்டு உங்க புண்ணியத்தை வந்து நீ பண்ண பாவத்தெல்லாம் கழிச்சுட்டு வா, போ போ. பைசா தான் வேணும்னா சொல்லு தரேன் போ.
ஏடா டேய், உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன
இப்ப நான் என்னதான் பண்ணணும்?
எனக்கு என்ன பிரச்சனை?
நான் எந்த சாமியை தான் கும்பிடணும்? எங்க தான் போய் கும்பிடணும்?
நான் உன்னை சாமி கும்பிட வேணாம்னு சொல்லப்பா, போயிட்டு வாதானே சொல்றேன்.
இப்பதான் சொன்னா அங்க போய் கும்பிட்றதுக்கு அங்க இருக்கிற முருகர் தானே இங்கேயே இருக்காருன்னு சொன்னேன்.
சரி
இப்ப வந்து நீ அங்க போய் கும்பிட வேண்டியதானே, இங்கே ஏன் கும்பிடுறேன்னு கேக்குற? என்னன்னா என்னை பார்த்தா எப்படி தெரியுது ரவி? பைத்தியக்காரச்சி மாதிரி தெரியுதா?
இரு ஒரு நிமிஷம் பார்த்து சொல்றேன். ஆமா radha, பைத்தியமா தான் தெரியுது.
வச்சு வாங்கிடுவோம் பாத்துக்கோ, சும்மா பைத்தியக்காரச்சின்னு சொன்னா.
ஏன்னா radha கை ஓங்க ஆரம்பிச்சிட்ட இப்பெல்லாம்?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
என்ன கை ஓங்க ஆரம்பிச்சிட்ட?
கோவிலுக்கு கூட நிம்மதியா உங்ககிட்ட போக முடியுதாடா?
ஏ நான் கோயிலுக்கு போறேன் நான் சொல்றேன், இது என்ன நல்லா இருக்கே, என்ன மாட்டி விட பாக்குறேன் எல்லாத்தையும் என்ன?
சும்மா எப்ப பார்த்தாலும் பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கோ பக்கத்துல இருக்கிற கோயில். இப்ப சொன்னல, இதுதான் உண்மை. அந்த சூரசம்மாரம் நடந்த இடம், அம்மா கிட்ட இருந்து வேல் வாங்கின இடம் அது, சரியா?
சரி போயிட்டு வா.
என்னத்தை தான் நான் சொல்றது?
போயிட்டு வந்தா சொல்றேன் நானும். நான் போவேன்னு சொல்லவே இல்லையே. யாரு என்ன உன்னை தடுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? இப்ப பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? நான் ஏதோ வந்து சாமி கடவுள் பக்தி இல்லாத மாதிரியும் நீ என்னவோ அப்படியே விழுந்து விழுந்து சாமி கும்பிட்ற மாதிரியும் சொல்ற. இது பாரு, இப்படி என்ன கெட்ட பழக்காத சொல்லிட்டேன் பப்ளிக்ல.
என்ன கெட்ட பேரு? நீ அப்படிதான் பண்ணிட்டு இருக்க.
radha இங்க பாரு, நீ இப்ப எங்க போறேன்னு சொன்ன? திருத்தணி தானே போறேன்னு சொன்ன. போ, நல்லபடியா திருத்தணி போயிட்டு திருந்தி வா, போ
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
போ.
திருத்தணி போயிட்டு திருந்தி வாழணும். அப்ப கூட உனக்கு காமெடி பரசா
ஆமா, கோயிலுக்கு எதுக்கு போவாங்க? திருந்தி வரதான் போவாங்க. நீ போய் திருந்தி வா போ.
அப்படின்னா நீ தானே போகணும், நான் எதுக்குடா போனோம்?
நான் ஏன் போனோம்?
நான் ஆல்ரெடி தெரிஞ்சுதான் உட்காந்துட்டு இருக்கேன். நல்ல மைண்ட் இருக்க
நீ தெரிஞ்சுன்னு தான் உட்காந்துருக்க, திருந்திலாம் உட்காரல.
தெரிஞ்சாதான் போய் அந்த கோயில்ல போய் பார்க்க முடியும் அந்த சாமியை.
சரி போயிட்டு வா போ.
திருத்தணி போக முடியும்.
யார் கூட போற?
எத்தனை தடவை கேட்ப?
இல்லப்பா யார் கூட? உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போறியா இல்ல குழுல போறியான்னு கேட்டேன்.
ஆமா, குழுல போறேன். குழுல என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் இருக்காங்க, வருவாங்க.
ஓ குழுல போறியா?
ஆமா,
போயிட்டு வா, போயிட்டு வா. சரியா போயிட்டு வா, நல்லபடியா போயிட்டு வா.
நான் போலடா, நான் போறதே கிடையாது.
எனக்கும் வேண்டிக்கும் சேர்த்து அந்த திருத்தணி முருகனுடைய துணை எனக்கும் வேணும்.
உனக்கு வராது.
சரியா போ, அங்க பிரச்சனை பண்ணிட்டு வா போயிட்டு. இந்த அடிப்பாதன்வாங்கல்ல, இப்படி ஒண்ணு ஒன்னா பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் பண்ணிட்டு வா போயிட்டு போ.
நான்
மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு உருண்டு வா போயிட்டு போ.
ஆணியே பிடுங்க வேணாம். நான் இங்க இருக்க முருகர் கோயிலுக்கே போய்க்கிறேன். உன் வேலையை நீ பாரு.
ஏய் சொல்ற போயிட்டு வாடின்ற ரொம்ப ஓவரா பண்ற.
ஏய், நீ சொன்னா போகணும், நீ சொன்னா போகக்கூடாதுன்னு நீ வச்ச சட்டத்துக்கு நான் ஆளாக முடியுமா? இப்ப வேலையை பாரு போ. இவன் நினைச்சா போன்னு சொல்லுவான், இல்லைன்னா குறை சொல்லிட்டு உட்காந்துருப்பான்.
ஏ புண்ணிய ஸ்தலங்கள்ல கால் பட்ட புண்ணியம்பா, போப்பா போ.
அப்பனா உன் பாதம் படுன்ற போ, புண்ணியமாவது கிடைக்கும் உனக்கு.
சொன்னா கேளு. எனக்கு எதுக்கு புண்ணியம் கிடைக்கணும்? அதான் நீ கிடைச்சி எனக்கு, நீ கிடைச்சே பெரும் புண்ணியம் எனக்கு, பெரும் பாக்கியம் எனக்கு, பெரும் பாக்கியம் நீ கிடைச்சது.
போ கிளம்பு. ஐயோ ஐஸ் வைக்காத, ஏற்கனவே குளிருது.
நீ பேசும்போது உன் பேச்சுல தேன் வடியுது, அதை கேட்டனாலதான் என் உடம்புல ரத்தம்ல வடியுது.
அந்த 7 7 ஜென்மத்து பாவங்களை நான் என்ன பண்ணேன்னு தெரியல, நீ கிடைச்சிருக்க எனக்கு.
அப்ப பாவம் பண்ணதுனால நான் கிடைச்சிருக்கேன் உனக்கு.
ஆஹா, 7 ஜென்மத்து புண்ணியம். சாரிப்பா பாவம்னு சொல்லிட்டேன்ப்பா, பாரு டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. சாரி, ஸ்லிப்பிங் டங்கு ஸ்லிப்பு.
இருக்கிறது தானே வரும். உனக்குள்ள என்ன இருக்கோ டங்கு ஸ்லிப்பாகும், உனக்கு எல்லாமே ஸ்லிப்பாகும்.
ஆமா வேற என்ன போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணணும்னு நீ கிடைச்சிருக்க, உண்மைதான்.
இந்த பார் பாவம், நீ பாவம் பண்ணதுனால நான் கிடைச்சிருக்கேனா?
என்னம்மா? ஐயோ சாரி சாரிப்பா. ஓ போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ண தெரியல, நீ கிடைச்சிருக்க எனக்கு. இப்ப கரெக்டா வந்துச்சா?
மூடிட்டு போடா.
வந்துச்சா? கரெக்டா வந்துச்சா? ஏன் எப்ப பாரு மூடிட்டு போடா மூடிட்டு போடா மூடி. என்ன நீ? ஏன் என்ன லாங்குவேஜ் இதெல்லாம்? Dirty language.
ஆமா, டர்ட்டியான ஆள்கிட்ட டர்ட்டியா தான் பேச முடியும்.
யாரு?
நீ ஒரு dirty.
Dirty lady beauty, Raviraj beauty.
யாரு நீ? ஆமா
நான் அழகுன்னு உலகத்துக்கே தெரியுமே.
பேசுற பாரு, நல்லதுக்கு சொல்றேன், கோயிலுக்கு போயிட்டு வான்றது. உன் சோம்பேறித்தானோ, எங்கடா நீ போனா நான் வீட்டை ஜாலியா இருந்துருவணும்னு சொல்லிட்டு போயிட்டு வாயேன். உன் காசு ஏத்த வேணாம்னு சொல்லி என் ஃப்ரெண்டு கிட்ட வந்து வாங்கி தரேன் 500 ரூபாய்.
ரவி, சத்தியமா நான் அடிச்சு கொழு பண்றோம் பாத்துக்கோ. கோவிலுக்கு போனாலும் பிரச்சனை, போனாலும் பிரச்சனை. இப்ப போறவங்களை கூட தடுத்து நிப்பாட்டி வச்சுட்டா என்னதானே வேணும் உனக்கு? என்ன வேணும்? அடிச்சு மூக்கு உடைச்சிரும் பாத்துக்கோ. மனுஷனா நீ?
ஏன் இப்படி ரவுடி மாதிரி நடந்துக்கிற?
பொம்பளைன்னா பொறுமை வேணும், அவசரப்படக்கூடாது, பயபக்தியா இருக்கணும், இப்படி பஜாரித்தனம் பண்ணக்கூடாது. மொத்தத்துல பொம்பளை பொம்பளையா இருக்கணும்.
பின்ன
ஏன் ஒரு பொண்ணு பொண்ணா இருப்பா, என்ன என்ன இப்படி பண்ற?
நான் பொண்ணே இல்ல, நான் பொண்ணே இல்ல, என்ன பண்ணுவ?
ஏன் ரவுடி மாதிரி பண்ற? அது எனக்கு தெரியும் நீ இல்லன்ட்டு. ஏமாத்தான் கல்யாணம் பண்ணீங்க.
இது பாரு, இந்த மாதிரி பேசின்னு திரிஞ்ச பேசுறதுக்கு வந்து வாய் இருக்காது.
radha இங்க பாரு, நல்லபடியா சொல்றேன், வேற போயிட்டு வா போ. அதுவும் இன்னைக்கு வந்து தைப்பூசமா இன்னைக்கு, போ.
என்ன எதுக்கு நீ வாண்டடா துரத்திட்டு இருக்க?
அங்க போயிட்டு ஒரு 7 மணி நேரம் லைன்ல நிப்பா, போ, அங்க போயிட்டு வா போ, நல்லபடியா போ போ.
வேற எதனா பிளான் வச்சிருக்கியா?
எனக்கு எந்த பிளானும் கிடையாது. என்ன என்ன சொன்ன?
எதனா பிளான் வச்சிருக்கியா? என்ன துரத்தத்திலே இருக்க போலுக்குது நீ.
ஆமா ஏரோ பிளான் வச்சிருக்கேன். சரி நான் கிளம்புறேன். சரியா, நீ போயிட்டு வா, கோயிலுக்கு போயிட்டு வா.
கிளம்பு கிளம்பு, பார்த்து வரட்டும் போ.
வரப்ப பாரு, என் பேர்ல அர்ச்சனை பண்ணு. எனக்கு ராசிலாம் தெரியல உனக்கு, எனக்கு நட்சத்திரம் தெரியும்ல?
சாரி, எனக்கு தெரியாது.
அது தெரிஞ்சிருந்தா நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிருக்க போறேன்? தெரியாதனால தான் நான் வந்து இப்படி கல்யாணம் பண்ணிட்டு
அதாவது ஏன் தப்பு, நான் சிம்மராசி கல்யாணம் கிளம்பலாம் பாரு, என் தப்பு. இந்த சிம்மராசி ஆள பொம்பளைங்க இருக்கும் பாரு, எல்லாம் அட பிடிவாத காரிங்க, அரகண்ட் எல்லாம்.
அப்படி இருக்கிறதுனால உங்களை ஆளுங்களும் மேய்ச்சிட்டு இருக்க.
ஏய், நான் மீனராசிக்காரன்டி.
அதான் மீன ராசி.
மீன் எல்லாம் வந்து மென்மையானதுடி, அது பாவண்டி. அது மீனராசிக்காரங்க பாரு இறக்க குணம் உள்ளவங்களா இருப்பாங்க.
ஆனா உடம்பு ஃபுல்லா முள்ளு. முள்ளு அவ்வளவு வேஷம். வெளியே பார்த்தா மினு மினு அழகா இருப்பீங்க, உள்ள பார்த்தா அவ்வளவு முள்ளு விஷம்.
கோல்டு ஃபிஷ் நான் கோல்டு ஃபிஷ்.
ஆமா, எப்பேற்பட்ட கோல்டு ஃபிஷ்ஷா இருந்தாலும்
உன்னைய மாதிரி சிம்மராசினா இந்த அப்படியே மாமிச நர மாமிசம் தின்ற ஆள் கிடையாது நானு.
கோல்டு ஃபிஷ்ஷா இருந்தாலும் நார்வடா நீ.
நீ நர மாமிசம் தின்ற சிம்மராசிக்காரி.
அவன் மோதுதான் பாப்பா போட.
ஆமா, சிம்மராசிக்காரியை கல்யாணம் பண்றது தப்பு, தயவு செஞ்சு சொல்றேன்.
ஐயோ, மீன ராசிக்காரன் ஆளை கல்யாணம் பண்றது தப்பு.
சிம்மராசிக்காரங்களே
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
சரியான சோத்து மூட்டை, எதுக்கும் உதவாகிற, அதாவது இப்ப நெகட்டிவா பேசுற ஒரு ஆளு.
யாரு?
எப்பவுமே நம்ம தான் பெரியவங்க, நான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும், அப்படியே தலகணம் பிடிச்சிட்டு ஆடுற ஆளு நீ.
பாரு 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 பாரு, அவன் மூஞ்சி பாரு அப்படி மாறுது, அப்படியே பாரு அரை கண்டை அப்படி மாறு மாறு மூஞ்சி பாரு. ஐயோ எப்பா சாமி சே.
அப்படித்தானே இருப்ப? என்னடா அப்படிதான் இருப்பேன்னா? மீன ராசி ஆளுங்கிட்ட இப்படிதான் இருக்கணும்.
நான் போய் எல்லாட்டையும் சொல்றேன் பாரு, சிம்மராசின்னு சொல்லியிருந்தா அந்த பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணாதீங்க, உங்களை வந்து அடிமையா வச்சிருப்பாங்கன்னு சொல்றேன் போயிட்டு. இதே பாரு போன் வருது பத்தியா, உண்மைதான் போல இருக்காது. நான் சொல்றேன் போயிட்டு.
அடங்காத ஒரு ஆளு நீ, சரியா?
ஏய் போடி அடங்கா பிடாரி, அடுப்பேத்திக்கிட்டு.